ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு சாய் சகோதரிக்கு பாபா மிக அருமையாக அவரது வேண்டுதலை இரண்டு வாரங்களுக்குள்ளாகவே முடித்து கொடுத்துள்ளார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த சகோதரி கடந்த பத்து ஆண்டுகளாக ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்களுக்கு ப்ரமோஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. இவங்களும் வந்து ஆர்வத்தோட ப்ரமோஷனை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால் ப்ரமோஷன் வந்து தள்ளி போகிற மாதிரி இருக்குது. இவங்களது வேலை நல்லபடியாக போயிட்டு இருந்தாலும், ஆனால் ப்ரொமோஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்த அப்புறமேட்டு இவங்களுக்கு ஒரு பயம் வருது. ப்ரொமோஷன் பண்ணாங்கன்னா அந்த சீட் எப்படி இருக்கும், நம்ம வந்து எப்படி சமாளிக்க போகிறோம், நல்லபடியாக அந்த இடத்துல வேலை பார்க்கணும், நல்ல பேர் வாங்கணும் அப்படின்லாம் இவங்க யோசிக்கிறாங்க. மனசுக்குள்ளே ஒரு சின்ன பயம் வருது. இவங்க ப்ரொமோஷனை கொஞ்சம் நாட்களாக தள்ளி போயிட்டே இருக்குது. அப்போ வந்து இவங்க பாபா கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ப்ரொமோஷன் நல்லபடியாக கிடைக்கணும்னு. ஒரு நாள் காலையில், அதாவது ஜூன் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பாபா வந்து இவங்க கனவுல என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு சாக்லேட் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்களுக்கு ஏன் சொன்ன எதுக்கு பாபா ரெண்டு சாக்லேட் கேட்குறாரு அப்படின்னு தோணியிருக்கு. ஆனாலும் பாபா சொன்னபடியே அவங்க அலுவலகத்தில் இருக்கிற கோவிலில் இருக்கிற பாபாவுக்கு ரெண்டு சாக்லேட் வாங்கி வச்சு அன்னைக்கு ப்ரே பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்படி நாட்கள் போயிட்டுருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கோரிக்கை பாபா தியான ஆலயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய ப்ரொமோஷனுக்காகவும் எனக்கு ஒரு நல்ல அருமையான சீட் ஒர்க் கிடைக்கணுன்றதுக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. கோரிக்கை பாபா ஆலயத்தில் இவங்களுக்காக ப்ரேயர் வந்து பாபாவோட கா பாதத்தில் சமர்ப்பிக்கப்படுது. அடுத்த ஒரு வாரத்திலேயே, அதாவது அடுத்த புதன்கிழமையே இவங்க அலுவலகத்திலேருந்து இவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. என்னென்னா, இன்றைக்கி உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. இவங்களும் காலையில் பாபாவை வேண்டிக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆர்டர் வாங்கி பார்க்குறாங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இவங்களுக்கு போட்டிருக்கிற சீட் ஒர்க்கும் சரி எல்லாமே நல்லபடியாக இருக்குது. இவங்களோட பணிபுரிய மற்ற அதிகாரிகளும் அலுவலர்களுமே நல்லபடியாக இவங்கக்கிட்ட பழகுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த இடத்துக்கு போனோடனே இவங்களுக்கு புரியுது, பாபா தான் இவ்வளோத்தையும் செஞ்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு இவங்களுக்கு புரியுது. பாபாவுக்கு நன்றி அங்கேருந்தே சொல்கிறாங்க. அடுத்த நாள் ப்ரொமோஷனுக்கு அடுத்த நாள் புதன்கிழமை ப்ரொமோஷன் வருது. வியாழக்கிழமை அன்னைக்கு இவங்களுக்கு அலுவலக வேலையாக, அதாவது கோரிக்கை பாபா இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆஃபீஸ்க்கு போகிற வேண்டிய வேலை இருக்குது.
இவங்க போகிற வழியிலே கோரிக்கை பாபா கிட்ட போயிட்டு தன்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. அதாவது பாபாவை வந்து பார்க்கறதுக்கு அவரே அதுக்கான வழியையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதாவது ஜூன் ஐந்தாம் தேதி வந்து இவங்க பாபா கே வந்து சாக்லேட் கேட்டிருக்காங்க. அடுத்த சில நாட்கள்லேயே கோரிக்கை பாபாவோட பாதங்களில் தன்னுடைய கோரிக்கை, அதாவது நல்லபடியாக ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு இவங்க பாதத்தில் சமர்ப்பித்திருக்காங்க. அடுத்து பதினெட்டாம் தேதியே இவங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வந்து மிக அருமையாக பாபா வந்து இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கி கொடுத்துருக்காரு. இதை நினச்சி இவங்க பாபாவுக்கு வந்து என்றென்றும் நன்றி சொல்கிறாங்க. பதினெட்டுங்கிற தேதி கிடச்சது, அதாவது கூட்டுத்தொகை ஒன்பது, இதுலேயும் பாபாவோட அருள் இருக்கிறதா இவங்க முழுமையாக நம்புகிறாங்க. ஜெய் சாய்ராம்.